வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
Sixty plus advanced treatments இருக்க India's number one reputed clinic அது We Care Hair and Skin Clinic தான்.
Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now.
கேட்பாங்க, ஒரு நார்த் இந்தியனா இருந்துகிட்டு ஏன் தமிழ் ஃபோக் எடுத்தீங்க, எத்தனையோ பாட்டு இருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் தாலாட்டு பாடினா கொஞ்ச காலம் முன்னாடி வந்து நேத்து ராத்திரி எம்மா உளராய் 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 தால்னா நாக்கு, அதை ஆட்டி பாடுறதுனால தாலாட்டுன்னு பேர் வந்துச்சு. சீதா கல்யாண அந்த பாட்டு நீங்க கேட்டிருக்கீங்க.
இசை மிகப்பெரிய கடலானது. அந்த கடலில், மிகப்பெரிய கடலில் நாட்டுப்புற இசை என்பது மிக முக்கியமான மிக அழகான ஒரு கலை. அ- அத்தகைய நாட்டுப்புற கலையை மிக அழகாக இன்னும் காத்து கொண்டிருக்கும் திரு புஷ்பவனம் குப்புசாமி, திருமதி அனிதா குப்புசாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து கூற ரொட்டேரியன் புவனா ரமேஷ் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கான பட்டயத்தை படிப்பதற்கு ரொட்டேரியன் தீபா ஜம்மி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். In the presence of Rotarian Deepa Jammi.
Rotary Club of Chennai Carnatic அப்படின்னு அவங்க சொன்ன உடனே முதல் நான் கேட்டேன், கர்நாடிக் மியூசிக் பாடுறாங்களா இங்கே? அப்படிதான் கேட்டேன் அவங்க கிட்ட. கர்நாடிக் மியூசிக் பாடுறதுனா பாடுறதுனால அந்த மாதிரி பேர் வச்சிருக்கீங்களா அப்படின்னு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு, கர்நாடிக்னு கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆ கர்நாடிக் ரீஜன் ஆஃப் இந்தியா அது சொன்னாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த பேரே ரொம்ப நல்லா இருக்கு. அதில் இப்போ எல்லாமே அடங்கி இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து வந்ததே ஒரு பிளேபேக் சிங்கர் ஆகணும் அப்படின்னு தான் வந்தேன். பட் இங்கே வந்த பின்னாடி அந்த ஃபோக் சாங் என் ஹஸ்பண்ட் பாடினதை கேட்கும்போது அது ஒரு ரியாலிட்டி என்னமோ ஒரு ஃபீல் இருக்கிற மாதிரி நினச்சேன் நான். அது இந்த த- குழந்தை பிறந்ததுலேருந்து கடைசி பயணம் வரைக்கும் ஒவ்வொன்றுக்குமே ஒரு பாட்டு இருக்குது. இப்போ வர்ற ஃபோக் சாங் வந்து ஃபோக் சாங் அப்படின்ற ஒரு தலைப்பில் பாடிட்டு இருக்காங்க. பட் நாங்கள் பண்ணதெல்லாம் ரிசர்ச். அந்த ரிசர்ச் பண்ணும்போது அந்த பீரியடில் தான் வந்து வயல்லெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். அப்போ நான் வந்து அதனால் ஈர்க்கப்பட்டேன். பீங்க நார்த் இந்தியன் வந்து நீங்கள் எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க, ஒரு நார்த் இந்தியனாக இருந்துக்கிட்டு ஏன் தமிழ் ஃபோக் எடுத்தீங்க, எத்தனையோ பாட்டு இருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அப்போ வந்து எனக்கு நிறைய மீனிங்கே தெரியாது. என் ஹஸ்பண்ட் பாடுவார், தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒன்று அப்படி பாடும்போது ஆ நல்லா இருக்கு, ஓகே ஃபைன். அப்புறம் நிறைய பாட்டு அப்படியே பாடிட்டு இருக்கும்போது அதை கேட்பேன், நல்லா இருக்கு, பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னமோ ஒரு இன்னர் ஃபீலிங் போய் அங்கே டச் பண்ணுது. நல்லா இருக்கும்போது எனக்கு தமிழில் அவர் சொல்லி கொடுக்கும்போது எனக்கு இந்த ஹிந்தி ஸ்லாங் ஒரு சிலதெல்லாம் டாமினேட் ஆகும். காக்கா காக்கா அப்படின்லாம் வரும் இல்லையா, அந்த கா அவர் சொல்லி தருவார், மாட்டு வண்டி போட்டி கிட்டு மாயவரம் போற மச்சான் அப்படின்னு, மாட்டு வண்டி போட்டி ஹிட்டு, அந்த மாதிரிலாம் சில சிலபிள்ஸ் தமிழில் இருக்கிறது வந்து ரொம்ப டாமினேட், எனக்கு வந்து வரவே வராது. அதெல்லாம் சொல்லி கொடுத்து ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய, நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் என்னால் அதில் பாட முடியுன்ற மாதிரி. இப்போது என்னை பார்த்த உடனே நான் பேசுகிறத விட ஒரு ரெண்டு வரி பாடினாங்கன்னா இவங்க நல்லா மேடம் சொன்னாங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக thirty two thirty five to forty years journey எங்களோடது அந்த ஃபோக் சாங் அந்த துறையில். ஸோ என்னென்னா என்னை பார்க்குறவங்க, மேடம் ஓகே நல்லா பேசுகிறீங்க மேடம், நீங்கள் பேசுகிறதெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம், யூடியூப்பில் பார்த்துருக்கோம், டிவிஸில் பார்த்துருக்கோம், ஒரு ரெண்டு வரி பாடுங்களேன் அப்படிம்பாங்க. அப்போ என்ன பண்ணுறது, நீங்கள்லாம் கேட்காத ஒரு பாடல் பாடணும்ல. எல்லாரும் காதல் பாட்டு கேட்டிருப்பீங்க, எல்லா விவசாய பாடல்கள்லாம் கேட்டிருப்பீங்க, கேட்காத பாடல் தான் சொல்கிறேன். லல்லபி தமிழ் தாலாட்டு. இந்த தமிழ் தாலாட்டு அப்படின்னு எடுக்கும்போது அதில் ரிசர்ச் பண்ணியிருக்கோம் பாருங்க. We can speak three hours அந்த தமிழ் தாலாட்டில் அவ்வளோ இருக்குது. த்ரீ ஹவர்ஸ் வந்து அதை பற்றி ரிசர்ச் டாபிக் நாங்கள் சொன்னோன்னா அவ்வளோ இருக்கும். இப்போ அந்த தாலாட்டு மட்டும் நான் பாடி காமிக்கிறேன். இப்போ எல்லாம் தாலாட்டு பாடினா கொஞ்சம் காலம் முன்னாடி வந்து நேற்று ராத்திரி எம்மா, அதுதான் குழந்தைங்களுக்கு தாலாட்டு பாடுனா அதுதான் போடுவாங்க. நவடேஸ் தாலாட்டு நோ. எங்கள் அம்மாலாம் பாடினாங்க, லல்லா லல்லா லோரி தூத் பரி கட்டே. அப்பா பாரு, we are seven eight children. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்னோட சேர்த்து எட்டு பேரா. எங்கள் அம்மாட்ட போய் தூக்கம் வருது, தூக்கம் வரல பாடுங்க அப்படின்னா ஒரே பாட்டு தான், எட்டு பேருக்கு ஒரே பாட்டு தான், லல்லா லல்லா லோரி தூத் பரி கட்டோரி அப்படின்னு பாடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாலாட்டு நாங்கள் பண்ணதில் பார்த்தீங்கன்னா உழலாய் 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 உழலாய், இந்த உழலாய் உழலாய் இருக்கு இல்லையா, அது என்னன்னா தால்னா நாக்கு, டங், அதை ஆட்டி பாடுறதுனால தாலாட்டுன்னு பேர் வந்துச்சு. இதெல்லாம் ரிசர்ச். அப்போ என்னாச்சுன்னா அதில் உறவுகள் சொல்லி வளர்க்குறாங்க. இப்போ யாரை பார்த்தாலும் ஆண்டி, அவங்க யார் பெரியம்மாவை பார்த்தா ஆண்டி, சின்னம்மாவை பார்த்தா ஆண்டி. இந்த ஆண்டி அங்கிள் கலாச்சாரம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. இப்போ மகள் எத்தனை குற்றங்கள் நாட்டில் பெண்களுக்கு எதிராக எத்தனை குற்றங்கள் வந்து பெருகிட்டு வருது. என்ன நம்ம சொல்லி வளர்க்கலீங்க பிள்ளைங்கிட்ட, பாரு இது இந்த உறவு இப்படித்தான் இருக்கணும், இது இந்த உறவு இப்படித்தான் இருக்கணும், அக்கா தங்கை உறவு, பெரியம்மா பொண்ணுனாலும் அக்கா அப்படின்றது சொல்லி வளர்க்கல. நம்ம வந்து செய்யற இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து திரும்பிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இந்த தாலாட்டில் உருளாய் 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 ஆராரோ ஆரிராரோ என் கண்ணே ஆராரோ ஆரீரரோ உருளாய் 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 மாம அடிச்சாரோ என் கண்ணே மல்லியப்பூ செண்டாலே அத்தை அடிச்சாரோ என் கண்ணே அரளி பூ செண்டாலே தாத்தா அடிச்சாரோ என் கண்ணே தாமரை பூ செண்டாலே பாட்டி அடிச்சாரோ என் கண்ணே பரங்கி பூ செண்டாலே யாரடிச்சார் ஏன் அழுதாய் என் கண்ணே எங்கள் குல ரத்தினமே. உருளாய், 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 உருளாய். உருளாய், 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 உருளாய். இந்த பாட்டு இந்த மெட்டு நீங்க ஆல்ரெடி கேட்ட மாதிரி இருக்கும். குறிஞ்சி ராகத்துல இருக்கு. பவனஜ ஸ்துதி பாத்திர பாவன சரித்திர ரவி சோம வர நேத்திர ரமணீய காத்திர சீதா கல்யாண. அந்த பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க, எல்லாருக்குமே பரிச்சயமான ராகமா இருக்கும். இதுதான் எங்களுடைய ரிசர்ச். அவ்வளவு அழகு தமிழ் மொழியில நிறைய ஃபோக் சாங்ஸ் இருக்கு. இதை பத்தி பேசணும்னா எங்களுக்கெல்லாம் ஒரு மேடை போராது. நாங்க மூவாயிரம் நாலாயிரம் மேடையில பேசி பேசி தீராத விஷயங்கள் அப்படியே மட திறந்தா போல வரும். இத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பினை தந்து என்னை எனக்கு இங்க பாத்தீங்கன்னா ஒரு அவார்டு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
கூட்டத்துக்கு ஒரு அழகான தமிழ் பாட்டு கிடைச்சது, நல்ல தமிழ் குரல் கேட்க கிடைச்சது. மிக்க நன்றி. I request President Rotarian Bhuvana Ramesh to be on stage. Request Rotarian Bhuvana Ramesh to hand over the shawl to her.
Of Chennai Carnatic for this prestigious award. It's truly an honor. Thank you for recognizing the importance of animal welfare, a cause that is very close to our hearts and often overlooked. At Hope for Critters, we are committed to making a meaningful difference in the lives of animals who need care, compassion, and support. We rescue and re- rehabilitate them. We run our own uh, rehabilitation shelter for the animals that are injured on road and operate a pet food bank to help both the animals and their caregivers of the community. I take this opportunity to thank my dedicated staff, our passionate team, and all our supporters. Each of them thrive on our shared mission of creating a better world for the animals.
It would bring us a greater joy to see more people come forward to support this cause and help build a kinder and more inclusive environment for every living being around us. Thank you once again for this recognition and congratulations to all the awardees.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
Sixty plus advanced treatments இருக்கு. இந்தியாஸ் நம்பர் ஒன் ரெப்யூட்டட் கிளினிக்னா அது we care hair and skin clinic தான்.
Meenakshi Faculty of Allied Health Sciences B S c Technology courses. Apply now.